ராவணனின் உடனிருந்த கொன்ற துரோகிகள் யார் தெரியுமா? சூர்பனகை தங்கையின் கணவன் என்றும் பாராமல் தன் கணவனை கொன்ற தன் அண்ணனான ராவணனை பழிவாங்க சந்தர்ப்பம் தேடி அலைந்தபோது ஸ்ரீராமரை கண்டு மயலுற்று அதன் காரணமாக மூக்கையும் காதையும் அறுபட்டவள். இதையே காரணமாக கொண்டு ஸ்ரீராமனின் விருப்பமான சீதாதேவியின் மூலம் ராவணன் அழிவுக்கு வழி கண்டவள். அகம்பனன் இவன் பாத்திரமும் முக்கியமான ஒன்று. காரணம் ராவணனிடம் ராமனை பற்றி தவறாக கோள் சொன்னவன். அதை நம்பியே ராவணன் இராமரை குறைத்து மதிப்பிட்டு அரக்க வம்சமே அழிய காரணமானான். கோள் சொன்ன காரணம் ராமனின் அம்புக்கு முன்பு ஒரு முறை தப்பி பிழைத்து வந்த அதிசய ராட்சசன் நிகும்பன். ராமாயணத்தில் ராவணன் தாயாரான சீதையை சிறைபிடித்தது தவறு, அதனால் அரக்க வம்சமே அழிய போகிறது என ராவணனிடம் எச்சரித்த போதும் செஞ்சோற்று கடனுக்காக ராவணனுடன் இருந்து உயிர் துறந்த கும்பகர்ணனின் மகன் கும்பனின் சகோதரன் ராமராவண யுத்தத்தில் வீரமரணம் அடைந்தவன். mandothari தேவலோக சிற்பியான மையனின் மகள், இலங்கை வேந்தன் ராவணனின் பட்டத்தரசி, சிறந்த வீரனான இந்திரஜித்தின் தாய், ராவணனிடம் சீதையை ஸ்ரீராமனிடம் விட்டுவிடும்படி கூறியவள். இதிகாசம் கூறும் பஞ்ச பதிவிரதைகளில் இவரும் ஒருவர். மால்யவான் இவர் இலங்கை வேந்தன் ராவணனின் தாய் வழிபாட்டன். இவரும் சூர்பனகை மூலம் ராவணன் அழிவுக்கு காரணமானவன். மால்வன் தனது அனுபவத்தினால் ராவணனை பலமுறை சரியான வழியில் செல்ல அறிவுரை கூறினான். ஆனால் ராவணன் அதை கேட்கவில்லை. பல முறை ராவணனின் அமைச்சர்கள் மற்றும் நெருங்கிய உறவுகள் அவரது தீய நடவடிக்கைகளை முறியடிக்க முயன்றாலும் அவர் அதை ஏற்க மறுத்தார். இவர்கள் தர்மத்தின் அடையாளமாக செயல்பட்டனர். ஆனால் அவர்கள்தான் ராவணனின் உடனிருந்த கொன்ற துரோகிகள் என்று ராமாயண வாசகர்கள் கருதுகின்றனர். இது போன்ற பல சுவாரஸ்ய கதைகள் பற்றி அறிந்திட marmangal 1000 என்ற நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவியுங்கள்.